சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். கரூர் திமுகவின் கோட்டை அப்படின்னு சொன்ன செந்தில் பாலாஜி இந்த சம்பவத்தினுடைய பின்னணியில இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. அதுக்காக செந்தில் பாலாஜியும் தன்னிலை விளக்கம் ஒண்ணு கொடுத்திருந்தாரு. அந்த விளக்கத்திலையும் நிறைய முரண்பாடான தகவல்கள் இருக்கு. அது என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். மயக்கம் அடைஞ்சவங்க கரூர் அரசு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்ட பதினஞ்சாவது நிமிஷத்திலேயே செந்தில் பாலாஜி அந்த இடத்துக்கு போயிட்டாருன்னு அவரே சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அங்க இருந்தவங்களுக்கு செந்தில் பாலாஜி அறக்கட்டளை அப்படின்னு ஸ்டிக்கர் ஒட்டப்பட்ட வாட்டர் பாட்டில வந்து கொடுத்திருக்கிறாரு. ஒரு அரசு மருத்துவமனையில குடிநீர் மாதிரியான அடிப்படை வசதி கூட இல்ல அப்படிங்கிறது நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்துது. அது மட்டும் இல்லாம அந்த குறிப்பிட்ட ரொம்ப குறுகிய நேரத்திற்குள்ளாக எப்படி இவங்க வாட்டர் பாட்டில வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. vijay அவர்கள் பேசி முடிக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி இருபதுக்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ்கள் ஒரே நேரத்துல வந்தது. இந்த ஆம்புலன்ஸ்கள் எல்லாமே செந்தில் பாலாஜியால வந்து ஏற்பாடு செய்யப்பட்டது அப்படின்னு அவரே சொல்றாரு. அதுவும் ஈரோட்ல இருந்து வரவழைக்கப்பட்டதா சொல்றாரு. கரூர்ல இருந்து ஈரோடுக்கு உள்ள அந்த இடைப்பட்ட தூரம் அப்படிங்கிறது பதினஞ்சுல இருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தொலைவுல இருக்கிற ஆம்புலன்ஸ்கள் எல்லாமே எப்படி அஞ்சு நிமிஷத்துல கரூருக்கு வந்து சேர்ந்தது, அதுவும் அவ்வளவு பெரிய கூட்ட நெரிசல் இருக்கக்கூடிய பகுதிக்கு வந்து சேர்ந்தது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது.